வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு
திரையுலகிற்கு அறிமுகமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை முன்னணி கதாநாயகியாக வலம் வந்தவர் நடிகை நிரோஷா. இன்றைக்கு வரைக்குமே நிறைய திரைப்படங்கள், நாடகங்கள் இதிலெல்லாம் நடிச்சிட்ருக்காங்க. ஒரு பிஸியான நடிகையாக இருக்காங்க. எம் ஆர் ராதா அவர்களுடைய மகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நடிகர் ராம்கி அவர்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி வரைக்குமே சிறந்த தம்பதிகளாக, ஒரு எடுத்துக்காட்டான தம்பதிகளாக வாழ்ந்துட்டும் இருக்காங்க. இவங்களோட பிறப்பிடம் பார்த்திங்கன்னா இலங்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தவங்க. அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமான ஒரு நாயகி. இவங்க நடித்த திரைப்படங்கள் பார்த்திங்கன்னா செந்தூரப்பூவே மிகச்சிறந்த படம் இவங்களோடது. ராம்கியும் நிரோஷா அவர்களும் இணைந்து நடித்த ஒரு திரைப்படம். சூரசம்ஹாரம், பட்டிக்காட்டு தம்பி, என் கணவர், கைவீசம்மா கைவீசு, பாண்டி நாட்டு தங்கம், இணைந்த கைகள், பறவைகள் பலவிதம் அப்படின்னு நிறைய திரைப்படங்கள் இவங்களுக்கு நல்ல பெயர் எடுத்து கொடுத்தது. அதே போல் சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படிங்கிற நாடகம் பார்த்திங்கன்னா ஒரு காமெடி நாடகம் இது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதுக்கு ஏகப்பட்ட ரசிகர் பட்டாளமே இருந்தாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிப்படங்களில் நடிச்சிருக்காங்க. அதே போல் தொலைக்காட்சி தொடர்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இவங்க அறிமுகமான முதல் திரைப்படமே இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கிய திரைப்படம். இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை மிக சிறப்பாக செய்யக்கூடியவங்க. பிரபலமான தொலைக்காட்சி தொடரில் இப்போ சமீபத்தில் முக்கியமான கேரக்டர்லையும் நடிச்சிட்ருக்காங்க. இவங்களுடைய குடும்ப பின்னணி அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த நட்சத்திர பட்டாளம் கொண்டது. நடிகர் எம் ஆர் ராதா அவர்களுடைய மகள் இவங்க. இவங்களுடைய சகோதரன் சகோதரிகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா திரைத்துறையில் ஒரு ரவுண்டு வந்தவங்க, வெற்றி கொடி நாட்டியவர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ஒரு ஸ்டைலிஷான ஹேர் ஸ்டைல், ட்ரெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் வந்த நடிகர்கள்லேருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டு அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் இருக்கும் இவங்களோடது. இவங்களுடைய நடிப்பு ஸ்டைல் அப்படிங்கிறதே ஒரு தனித்துவமாக இருக்கும். நிரோஷா அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு ஆக்டிங் ஸ்டைலே வச்சுருந்தாங்க. நடனத்துலேயும் பார்த்திங்கன்னா மிக சிறப்பான பங்களிப்பை கொடுத்துருப்பாங்க.
குறிப்பாக அக்னி நட்சத்திரம் திரைப்படத்தில் ஒரு பூங்காவனம் அப்படிங்கிற அந்த நீச்சல் குளத்தில் இருக்கிற அந்த பாடல் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்குமே நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அந்த பாடலை பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் அசால்ட்டாக நீச்சல் அடிச்சுட்டு போயிருப்பாங்க. அதில் அவங்களுடைய இந்த ஆக்டிங் ஸ்டைலே பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும்.
ஒரு கதாநாயகியை ஒரு இன்ட்ரடக்ஷனாக அந்த மாதிரி எந்த படத்துலையுமே யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு அறிமுகம் இவங்களுக்கு அந்த படத்தில் கிடச்சிருக்கும். இவங்க ரீஎன்ட்ரி கொடுத்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு சில காமெடி ரோல்ஸ் பண்ணியிருப்பாங்க. லிவிங்ஸ்டன் அவங்களுக்கு மனைவியாக பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டர் எல்லாமே ரொம்ப பேசும்படியாக இருக்கும், ரசிக்கும்படியாகவும் இருக்கும்.
நிரோஷா அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. அவர்கள் மேலும் நிறைய வெற்றி படங்களை கொடுக்கணும், நடிக்கணும், மிகச்சிறந்த தம்பதிகளாக வலம் வரணும் ராம்கி நிரோஷா அவர்கள் அப்படின்னு நம்மோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.